Ta-da! <laughs> பாகவதோத்தம ஸ்திரீகளை தோழிகளை அழைத்து கொண்டு தான் பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் பாடக்கூடிய ஏழாவது பாசுரம் பழகான பாசுரம் கீசு கீசு என்கின்ற பாசுரம் ஸ்ரீவர்தன் ஆசன் என்னென்ன குக்குவார் ஸ்ரீவர்தன் அப்படின்னா கூக்குவா என்னென்னார்

ஓஹோ நீ முதல்ல நீ வந்து ஒரு கேர்லா போறப்பேன்னு அபியுக்தான் கூப்பிட்டா அப்ப அபியுக்த ஆயிடுதாரு சரி நீ என்ன சொல்லு ருத்ரன் ருத்ரா அப்படியே நீ வந்து உடனே மறைச்சு பாப்பியா அப்புறம் விஷ்ணு விஷ் ஓகே அவளோட விஷ் என்ன என்ன ஆகணும் விஷ் அவளுக்கு சரி இப்ப என்னன்னா ஒருத்தருக்கு ஒரு நிக் இருக்கு இல்லையா அது சுருக்கமா போய் ரோஷன் வந்து ரோஷ் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கிருஷ்ணாவை என்னன்னு கூப்பிடலாம் கிச்சு கிச்சு கிச்சுன்னு கூப்பிடலாமா இந்த பறவைக்கு கூட ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் சொல்றா கிருஷ்ணநாமாவ சொல்லணும்னு ஆசையா அதனால அது கிச்சு கிச்சு அப்படிங்கறத கிஷு கிஷு அப்படின்னு கூப்பிடுறதான் நான் கூட நாம சங்கீர்த்தனம் பண்ணது எப்படி இருக்கு பாருங்க பறவையே நாம சங்கீர்த்தனம் பண்ணும் போது நாம் செய்யக்கூடாதா நல்ல கீசு கீசு என்று ஏன்னா ஆண்டாள் ஒரு வீட்டு கதவை போய் தட்டுறா ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட் வேக்கப் அப்படிங்கிற அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண் சொல்றா கார்த்தால ஆயிடுதாங்கிறதுக்கு எனக்கு எப்படி அடையாளம் சொல்லு

எப்போவுமே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் நல்ல புத்தியோடு இருக்கணும் நாட்டுக்காக நல்ல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் நமக்கு என்ன நாட்டுக்காக நம்ம என்ன பண்ணலாம் சமுதாயத்துக்காக என்ன பண்ணலாம் குடும்பத்துக்காக என்ன பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் இல்லையா அதனால் அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸை பெரும்பாலும் நமக்கு கொடுக்கணும் எப்படி இந்த பட்சி தனியா இருந்து கீசு கீசுன்னு சொல்லல ஒரு கூட்டமாக இருந்து கூடியிருந்து மாதிரி ஒரு கோஷ்டியாக இருந்து சொல்லிட்டு கீசுகீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம்

அப்போ சொல்ற காசும் ஆண்டாட் சமாளிக்கிறா எப்பவுமே நம்ம ஒருத்தரை வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்தை கடும் நம்ம நம்ம இதெல்லாம் இப்படி ஒழுங்கா இருக்க கூடாதா சமத்தா பேசலாமே அப்படி நம்மளே நம்ம திருத்திக்கணும் இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல கோர்ஸ் கரெக்டன் எப்பவுமே நம்மள நம்மளை திருத்திக்கணும் ஆண்டாள் உடனே நினைச்சா என்ன இருந்தாலும் தட் இஸ் கூடாது கிம் கோப மூலம் மனுஜேந்திர புத்திர லக்ஷ்மணன் வந்து கோப கனலோடு சென்றான் கிஷ்கிந்தைக்குள் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற தெரியாத சுக்ரீவான் வெகுண்டு சொல்லும்போது போது அப்ப தாரை வரா கின் கோப மூலம் மனுஜேந்திர புத்திர லக்ஷ்மணா கோவப்படுற சுக்ரீவன் பண்ணது தப்புதான் நீ கோவப்படலாமா ஆண்டாலும் பேய் பெண்ணேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமா திருத்திக்கிறாங்க படுத்தது சொல்றா காசும் பிறப்பும் கையில் போயிருக்கு அப்படின்னா காசும் கலகப்பும் காசும் அப்படின்னா காசும் பிறப்பும் பியூட்டிஃபுல் ஆர்னமெண்ட்ஸ் இப்பெல்லாம் நம்ம வந்து கோல்டு சில்வர் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா எந்த இதுல கூட பண்ணலாம் இப்போ ஷெல்லுல ஜுவல்லரி பண்ணலாம் மண்ணில் டெரகோட்டால பண்ணலாம் காசு மாலை மாதிரி போட்டுக்கலாம் இதெல்லாம் அந்த பெண்கள் போட்டு இருந்தாங்க காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆயர் பெண்கள் வந்து காசு மாலை இந்த மாலை எல்லாம் போட்டுருந்தாங்க காசும் பிறப்பும் கலகலப்பு கைப்பேத்த அது ஒரு துணி எழுப்புறது இப்ப ஆண்டாள் அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்பணம்னா ஏதாவது சவுண்ட வச்சுதானே சொல்ல முடியும் அவ சி ஒன்னே ஒண்ணும் கண்ணை திறக்காமலேயே காது கேட்கும் அதனால இப்ப எழுந்து இருந்து வெளியில பார்த்தாதான் யார் இருக்கான்னு தெரியும் அதுதான் அந்த பெண் எழுந்து வந்துட்டு அவளோட தூக்கம் கலந்து போயிடுமே அதனால படுத்தபடியே அவளால கேட்க முடியும் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் ஃபர்ஸ்ட் உனக்கு சத்தம் கேட்கறதான் கேட்கறான் ஆண்டாள் முதல் காது கற்காருதா இல்லையா இல்லையா காதை அதை நீட்டா வச்சுக்கணும் இல்லாட்டா அது வந்து ஒரே ஒண்ணு அடைஞ்சு போய் நமக்கு ஒண்ணுமே கேட்காது ஆ ஆண் காது கொடுத்து கேட்டுட்டே இருக்க வேண்டியதா செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் இது மட்டும் இந்த செல்வம் மட்டும் வேலை பார்க்காது சார் மறுபடியும் சொல்லு சார் அப்படின்னு கேட்கணும் ஆண்டாள் கேட்கறா காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து துவனி கேட்டுதா ஒருவேளை அவள் வந்து அப்படியே இறுக்கி நல்லா டைட்டா படுத்துட்டு இருக்காளோ என்னமோ காதல ஒண்ணுமே விழல நருங்குழல் ஆட்சியர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்சிமார்கள் ஏண்டா இவ்ளோ நான் பறவை பத்தி கேட்டேன் நீ கவ்வை பத்தி அப்புறம் வேற என்ன நீ என்ன ஷாம்பு யூஸ் பண்ற ஆர்கானிக் ஷாம்பு என்ன ஆர்கானிக் ஷாம்பு நீயே வந்து வேப்பலையெல்லாம் வச்சு அரம்பிய ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் தலைக்கும் ஷோல்டருக்கும் மட்டும்தான் ஆ அப்புறம் உனக்கு பேண்டி அப்புறம் உனக்கு என்ன கோட்டக்கல் நாங்கள்லாம் வந்து கேரளத்தின் கோட்டக்கல்லான யூஸ் பண்றது போஷன் சரி அதனால இந்த இதெல்லாம் யூஸ் பண்றது இது யூஸ் பண்ணணும் ஹேர் நல்ல வாசனையா இருக்குமா அது மாதிரி சுமாரா இருக்குமா அது மூந்து பாக்குறவா தான் சொல்லணும் இல்லையா சரி இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஷாம்பூ எல்லாம் யூஸ் பண்றோம் ஸ்மெல்லுக்கு ஆனா இந்த இடத்துல இந்த ஸ்திரீகள் என்ன ஷாம்பு யூஸ் அருங்குழல் இருக்குமா ஆய்ச்சிமார்கள் கிட்ட அருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் அந்த தயிரை கடையக்கூடிய மத்தினால் ஓசைப்படுத்த ஓசைன்னு சொன்னா தனி வரக்கூடிய தயிர் அரவம் மத்த மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் தயிர்னு சொன்னா கேடு கேர்ட்லேருந்து என்ன எடுப்பா வெண்ணெய் எப்போ எடுப்பா நீ எழுதி சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி பெஞ்ச் இருந்ததுன்னா ஸ்டாண்ட் அப் தான் ஆஹ் சூரியோதயத்துக்கு முன்னாடி சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி இல்ல சன் முன்னாடி இல்ல இருக்கா சன்ரைஸ்க்கு முன்னாடி புரியுங்க சன்ரைஸ்க்கு முன்னாடி அப்பதானே ஆண்டா எழுப்பின்னு இருக்கா அதனால் அந்த துவனி கேட்கறது

நீ தாண்டி பெரிய ஹீரோயின் அப்படிங்கிற நாயக பெண் பிள்ளாய் அப்ப உள்ள இருக்க பெண் கேட்போம் இப்ப சமாளிச்சுட்டா இப்ப பெய் பெண்ணு பெய் பெண்ணே அழான்னு நாயக பெண் பிள்ளை ஓகே நாளைக்கு மறுபடியும் என்ன நீ பெய் திட்டு அப்படிங்கிறா ஏன்னா நாயக பெண் பிள்ளாய் ஆயிட்டேனேனா நாயக பெண் பிள்ளாய் யார நம்ம பாட போறோம் அப்படின்னு உள்ள பெண் நாராயணன் மூர்த்தி நாராயணன் மூர்த்தியை நம்ம பாட போறோம் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் அப்பேர்ப்பட்ட கேஷவன் நாராயணன் மூர்த்தி நாராயண நாமா எத்தனவே வந்துருச்சு இந்த பாசுரம் ஃபர்ஸ்ட் பாசுரம் நாராயணனே நமக்கே பறை தருவார் மறுபடியும் இப்போ இந்த பாசுரத்து ஏழாவது பாசுரத்துல நாராயணன் மூர்த்தி அந்த நாராயணன் மூர்த்திக்கு வேற ஏதாவது பேர் இருக்கா இப்ப ஸ்ரீவர்தன் ஸ்ரீவர்து அப்படிங்கிற மாதிரி அவ்யுக்துக்கு வந்து அவ்யுக்தா அப்படிங்கிற மாதிரி நாராயணன் மூர்த்திக்கு இந்த பேர் இருந்தேன் கேசவன் நாராயண கேசவன்

நீ என்ன என்ன ஷாம்பு போட்டு டவு ஷாம்பு போட்டுக்க கூடிய கேசவன் கோட்டக்கல் போட்டுக்க கூடிய கேசவன் அல்ல கேஷவன் இன்னொரு கேஷவன் கஹா இது பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகி நாம் கஹா என்கின்ற பிரம்மாவையும் ஈசங்கிற சிவபெருமானையும் தன் சரீரத்தில் தாங்கியவன் கேஷவன் அப்படின்னு துக்கத்தை போக்குபவன் அழகான கேஷ பாசங்களோடு கூடியவன் கேசி எம் அசுரனை கொண்டு முடித்தவன் சிவனையும் திருமையும் தன் சரீரத்தில் தாங்குபவன் நாராயணன் மூர்த்தி கேஷவனை பாடவும் நீ யாரு யாரு நீ நறு பெண் அது என்ன பெண் அப்புறம் நாயகர் பெண் நல கேசவனை பாடவும் நீ கே அதாவது நான் இவ்வளவு வாய்ப்புலயே கேசவனை பத்தி பேசுறேனே அது கேட்டுட்டேவா இன்னும் தூங்குறேன் கேட்டே கிடத்தியோ அப்ப உள்ள இருக்கக்கூடிய பெண்ணுக்கு மறுபடியும் போவோம் என்னடி ஆனா உனக்கு ஆலங்கார்த்தாலே என்ன போட்டு போட்டு திட்டின்றே இருக்க பேண்ண கேட்டே கிடத்தியோங்கிற ஆண்டாள் முதல் பேய் பண்ணே சொன்னதுக்கு சமாளிச்சுட்டா நாயக பெண் பிள்ளாயின்னு சொல்லி இப்ப ரெண்டாவது தர கேட்டே கிடத்தியோக்கு சமாளிக்கணும் அப்பதான் சொல்றா பேசு உடையாள் அழகாக சேதோடு கூடியவளே அப்புறம் திறவேறுவர் என்பாவாய் வந்து இந்த கதவை திறக்க மாட்டியா அப்படின்னு பிரார்த்திக்க கூடிய அழகான ஏழாவது பாசுரம் இது இந்த ஏழாவது பாசுரத்தில் ஆண்டாள் பாகவதோத்தமர்களிடத்தில் அபசாரப்படக்கூடாது அபசாரப்பட்டு விட்டாலும் உடனே அவர்களிடத்தில் क्षமாபணம் கேட்க வேண்டும் என்கிற கருத்தையும் உள்ளஅடக்கிய அழகான 7வது பாசம். डियर ஆஸ்திகாரிடா ஐ அம் ஹேப்பி டு பீ ஆத்தரிங் a 2 part book on the ramayana in english. the first part is slated for release in the year 2024. the book aims to recreate and retell the ramayana of valmiki conforming to the ancient commentaries and other allied literature. to receive notifications of the book release kindly register with www.deshikadaya.org slash books namaskaram namaskaramastikas i am tentatively scheduled to travel to abu dhabi and dubai in the mid-february to seven cities in the countries of australia and new zealand namely adelaide perth Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.